இப்போ பாருங்கள், இதே போல் ஒரு பூ விட்டு அடுத்த பூவில் இதெல்லாம் சொருகிக்கிறலாம். அந்த வயர் பூரா சொருகிக்கிறலாம். பூராத்தையும் இதே போல் சொருகணும். இதே போல் ஒரு பூ விட்டு எல்லா இதுலேயும் இதே போல் வயர் சொருகிடலாம். சொருகிட்டு இப்போ இப்படி கைப்பிடி இப்படி நேராக வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஒன்று ரெண்டு மூணு மூணு விட்டு நாலாவது இதில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த வயர் இருக்குல்ல, இப்போ சொருகணும்ல, அந்த வயரை வந்து அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், இந்த கம்பி வருதுல்ல, அந்த கம்பி பக்கத்தில் இந்த வயரை விட்டுறலாம். பாருங்கள், இதே போல் இப்போல்லாம் நல்லா சுற்றிக்கிறணும். இப்போ எங்கே இப்போ எங்கே சுற்றி இருக்கோம்ல, ஒன்று ரெண்டு மூணு, அதே போல் இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு, இதே போல் இந்த வயரை எடுத்து இப்படி இந்த கைப்பிடியில் வச்சு சுற்றிக்கிறணும்.
பாருங்கள், இதே போல் இந்த பக்கமும் இதே போல் இந்த பக்கமும் சுற்றிக்கிடலாம். கைப்பிடியை சுற்றிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, அதே போல் இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு கோர்த்தாச்சு. கைப்பிடி சுற்றி கோர்த்தாச்சு. இந்த பக்கம் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு கோர்த்தாச்சு. இப்போ இந்த பையை வந்து பெரட்டி போடணும். பெரட்டி போட்டு இந்த வயரெல்லாம் உள்ள சொருகணும். பெரட்டி போட்டுடலாம். இப்போ பெரட்டி போட்டாச்சு பையை. இப்போ பாருங்கள், இந்த வயரெல்லாம் இப்படி சொறி இருக்கும். அதே போல் ஃபுல்லாக இங்கே வரையும் சொறி இருக்கும், இங்கே வரையும் சொறி இருக்கும். அதே போல் இருக்கிற வயரை வந்து அப்படியே ஃபுல்லாக சொறி விட்டுறலாம். சொறி விட்டால் பை வந்து நல்லா கெட்டியாக ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இதை உள்ளே சொறி விட்டுறலாம். எப்படி சொருகிறதுன்னு பார்த்துடலாம். இதே போல் எல்லா வயரையும் சொறி விட்டுறலாம். இப்போ வந்து கைப்பிடி போட்டது இருக்குல்ல, இது கைப்பிடி போட்ட வயரு, இதையும் ஃபுல்லாக சொறி விட்டுறலாம். இது வந்து எவ்வளோ இருக்கோ அவ்வளோ பூராத்தையும் சொறி விட்டுறலாம். இப்போ இங்கே சொருகணுமில்ல, அதே போல் ஃபுல்லாக சொருகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், பரட்டி போட்டாச்சு. பூராத்தையும் வயரெல்லாம் உள்ளே சொறியாச்சு. இதே போல் ஃபுல்லாக சொருகிடணும். பாருங்கள், சொறியாச்சு. இங்கே வரையும் சொறி இருக்கும். சின்ன வயராக இருந்தால் இங்கே வரையும் சின்னதாக சொறியெல்லாம் இருக்கிற வயரை அப்படியே கட் பண்ணி கீழே போடாமல் அப்படியே சொருகி விட்டுருங்க. இப்போ பெரட்டி போட்டுறலாம். பையை வந்து பெரட்டி போட்டுறலாம். இப்போ ஃபுல்லாக சொறியாச்சு. வயர் பூரா நல்லா ஸ்ட்ராங்காக கெட்டியாக இருக்கும். இப்படி சொருகிட்டோம்ட்டா இப்போ பெரட்டி போட்டுறலாம்.
பாருங்கள், பை பரட்டி போட்டாச்சு. இப்போ இந்த கீழே வந்து இந்த உயரத்துக்கு இந்த நீட்டுக்கு நீட்டத்துக்கு மேலே இந்த உயரம் போட்டுறணும். இந்த இவ்வளோ உயரம் போட்டால் தான். இப்போ வந்து பச்சை கலர் வந்து ஒன்று பதினஞ்சு வந்துருக்குல்ல, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினஞ்சு வந்து பதினஞ்சு வர முடிய போட்டால் உங்களுக்கு உயரம் வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இங்கே பிங்க் வரும்னு சொன்னேன், பிங்க் வந்திருக்கு. இந்த பை செய்கிறதுக்கு வந்து பச்சை கலர் வந்து ரெண்டரை ரோல் வந்தது. இந்த பிங்க் கலர் வந்து ஒரு ரோல் வந்தது. மொத்தம் மூன்றரை ரோல் வந்துடுச்சு. பை வந்து ரொம்ப ஈஸி பின்னுறது. பாருங்கள், நெல்லிக்காய் பின்னல் அப்படியே நெல்லிக்காய் போலேயே வந்திருக்குல்ல, பூ பூவாக வந்திருக்குல்ல, அழகாக இருக்குது. இந்த பையை வந்து பின்னுறது ரொம்ப ஈஸி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த பை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.